மதுரை அலங்காநல்லூர் அய்யூர் கிராமத்தில் பாரம்பரிய வடமாட்டு மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அய்யூர் கிராமத்தில் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமாட்டு மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்றது. இந்த வடமாட்டு மஞ்சுவிரட்டு போட்டியில் தமிழக கிராமப்புறங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். கிராம இளைஞர்களின் வீர விளையாட்டுகளை ஊக்கப்படுத்தும் விதமாக தென் மாவட்டங்களில் வடமாட்டு மஞ்சுவிரட்டு போட்டிகள் நடத்துவார்கள். பாதுகாப்பு வலய ஏற்பாட்டில் காளை மாட்டின் கழுத்தில் கயிறு கட்டி மைதானத்தின் மையப்பகுதியில் சுற்றி விடுவார்கள். காளையை அடக்க ஒன்பது வீரர்கள் போட்டியில் பங்கேற்பார்கள். இந்த வடமாட்டு மஞ்சுவிரட்டு காணும் பார்வையாளர்களுக்கு மெய் சிலிர்க்க வைக்கும். இந்த வடமாட்டு மஞ்சுவிரட்டில் காளையை அடக்கும் போட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு புகழ்பெற்ற அலங்காநல்லூர் அருகே உள்ள அய்யூர் ஊராட்சி கிராம பொதுமக்களுடன் இளைஞர்கள் சேர்ந்து வடமாட்டு மஞ்சுவிரட்டு விழாவை நடத்தினார்கள். ஒவ்வொரு முறையும் களத்தில் காளையை அடக்க ஒன்பது வீரர்கள் களம் இறக்கப்படுவார்கள். இதில் காளைக்கும் காளைப்பிடி வீரருக்கும் நடக்கும் வீர விளையாட்டில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகையுடன் கேடயம், தங்கக்காசு, பீரோ, குத்துவிளக்கு வழங்கினர். இதில் மாடுபிடி வீரர்கள் பத்து பேர் சிறு காயங்கள் ஏற்பட்டு அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். வடமாட்டு மஞ்சுவிரட்டு விளையாட்டை காண சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் வருகை தந்து கண்டு மகிழ்ந்தனர்.
வில்லேஜ் போட்டோகிராபி கேட்ல நிக்கிறாப்லையா விடுங்க கொஞ்சம். கேட்ல வில்லேஜ் போட்டோகிராபி வில்லேஜ் யூடியூப்.
உற்சாகப்படுத்த தளக்காவூர் நிர்மல் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாட்ட விட்டுருங்க பேர்.